கூடி வந்திருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருக்கிறது. நாம் வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே நாம் எலிசாவை குறித்து, எலிசாவும் எலியாவை போல மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தீர்க்கதரிசி. இஸ்ரவேலையும் யூதாவையும் ஆண்ட ராஜாக்கள் காலத்திலே இந்த எலியாவும் எலிசாவும் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் என்று நாம் ராஜாக்கள் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். எலிசா எலியாவின் உதவியாளராக இருந்து பிற்பாடு ஒரு தீர்க்கதரிசியாக மாறுகிறார். israel ராஜாக்களுக்கும் யூதா ராஜாக்களுக்கும் இவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவராக இந்த எலிசா இருந்திருக்கிறார். எலிசா அப்படின்ற வார்த்தைக்கு யெகோவா தேவன் என்னுடைய இரட்சகர் அப்படின்ற அந்த வார்த்தையினார். இந்த எலிசா ஒரு விவசாய தொழில் செய்கிறவராக இருந்திருக்கிறார். விவசாய தொழில் செய்யும் போது தேவனால் அழைக்கப்படுகிறார். ஊழியத்திற்கு எலியா மூலமாக அழைக்கப்படுகிறார். பின்பு அவர் விவசாய தொழிலை விட்டுவிட்டு தேவனுடைய ஊழியத்திற்காக தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். முழுமையாக தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். எலியாவிடத்தில் உதவியாளராக அவர் சேர்ந்து அவருடைய பணிகளை எல்லாம், அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் எல்லாம் நல்லபடியாக அவர் செய்கிறார். ஊழியத்தை எலியாவோடு சேர்ந்து கற்றுக்கொண்டு பிற்பாடு எலியா எடுத்துக்கொண்ட பின்பு அந்த ஊழியத்தை எலிசா தொடர்ந்து செய்கிறார். ஊழிய அழைப்பை ஏற்ற உடனே அவர் எலியாவை அவர் பின்பற்றுகிறவராக இந்த எலிசா இருந்திருக்கிறார். எலியாவோட எலிசாவும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்துல பார்க்கும்போது எலியா தேவனால் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அது வரைக்கும் எலிசா எலியாவோடு கூட இருந்து அந்த காலம் வர வரைக்கும் அவர் பொறுமையாக அவர் காத்திருந்து பின்பாடு எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு இவர் அந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்கிறார். இவரும் எலிசாவும் எலியாவை போல விசுவாசத்தினால் அநேக அற்புதங்களையும் செய்தார். எலிசாவும் ஒரு குழந்தையை அவர் உயிரோட எழுப்புகிறார். போல நாகமான் உடைய குஷ்டரோகத்தை எலிசா குணப்படுத்துகிறார். நாகமான் ஒரு சீரிய தேசத்திலிருந்த ஒரு தளபதி. அவன் குஷ்டரோகத்தினாலே அவன் அவதிப்படுகிறான். அப்பொழுது ஒரு சிறு பெண்ணின் மூலமாக அவர் எலிசாவிடத்திலே கொண்டு வரப்படுகிறார். இப்ப எலிசா இடத்துல கொண்டு வந்தோடனே எலிசா என்ன சொல்றாரு, நீ போய் அந்த யோர்தான் நதியில ஒரு ஏழு முறை குளிச்சுவாங்க அப்படின்னு நாகமான் கடுப்பாயிடுற, கோவப்படுறார். நான் அவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரம் வந்து இந்த ஆத்துல குளிக்கிறதுக்காக அவ்வளவு தூரம் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது எலிசாவின் வார்த்தையை கேளுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட பின்பு அதே போல அவர் நாகமான் போய் அந்த யோர்தான் நதியில குளிச்ச உடனே அவருடைய குஷ்டரோகம் நீங்கினது என்று நாம் பார்க்கிறோம். israel தேசத்திலே பயங்கரமான ஒரு பஞ்சம். இந்த பஞ்ச காலத்திலே எலிசா தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அதே போல அந்த பஞ்சகாலம் முடிந்து அந்த தேசத்திலே ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது என்று நம்ம ராஜாக்கள் புஸ்தகத்திலே நாம் எலிசாவை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் வேதத்திலிருந்து வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இந்த இடத்துல முதல் முதலாக எலிசாவை குறித்து சொல்லப்படுகிறது. பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூ israel மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆபேல் மெலோகா ஊரானான சாபாத்தின் குமாரனாகிய எலிசாவை தான் உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு. அதாவது எலியாவிடம் கர்த்தர் சொல்கிறார், உன் ஸ்தானத்திலே எலிசாவை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு. பத்தொன்பதாவது வசனம் பாருங்க. இந்த எலிசா வந்து விவசாயம் பண்றார் என்று இந்த இடத்துல நம்ம அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் பனிரெண்டு ஏர் பூட்டி உழுத சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை கண்டான். அதாவது எலியா எலிசாவை பார்க்க போகிறார். அப்ப பார்க்கும்போது பார்க்கிறோம், எலிசா அந்த உழுது கொண்டிருக்கிறார். அவன் பனிரெண்டு ஏரை ஓட்டி கொண்டிருந்தான். எலியா அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் அவன் மேல் தன் சால்வையை போட்டான். எலியா எலிசாவை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணுகிறார். இருபதாவது வசனம், அப்பொழுது அவன் மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடி, நான் என் தகப்பனையும் என் தாயையும் முத்தம் செய்ய உத்தரவு கொடும், அதற்கு பின்பு உம்மை பின் பின் தொடர்வேன் என்றான். அதற்கு அவன், போய் திரும்பி வா, நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள். எலிசா தன்னுடைய தகப்பன்மார்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை சரியாக முடித்து விட்டு எலியாவை பின்பற்றுகிறார். இருபத்தி ஓராவது வசனம், அப்பொழுது அவன் இவனை விட்டு போய் ஓர் ஏறு மாடுகளை பிடித்து அடித்து ஏரின் மரமுட்டுகளால் அவைகளில் இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான். அவர்கள் சாப்பிட்ட பிற்பாடு அவன் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று அவனுக்கு ஊழியம் செய்தான். எலிசா எலியாவுக்கு உதவியாளராக அவர் சேருகிறார் என்று இந்த இடத்துல நம்ம ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது எலியா தேவனால் எடுத்துக் கொள்ளப்படுகிறார். அப்பொழுது பெத்தேலில் இருக்கிற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலியாவின் இடத்தில் வந்து, இன்றைக்கு கர்த்தர் உமக்கு தலைவனாய் இருக்கிற உன் எஜமானை உன்னை விட்டு எடுத்துக் கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா என்றார்கள். அதற்கு அவன், எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்றான். அதாவது எலியா இப்பொழுது தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். அதுதான் இந்த இடத்துல அந்த தீர்க்கதரிசிகள் வந்து எலிசாவின் இடத்துல சொல்லுகிறார். அதற்கு பின் பார்க்கிறோம் பதினோராவது வசனத்திலே எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அந்த ஊழியத்தை எலிசா தொடர்ந்து israel தேசத்திலே ஒரு பஞ்சம் வருகிறது. சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு கழுதை தலை எண்பது வெள்ளிக்காசுக்கும் புறாக்கள் போடுகிற கார்பொடி பயிர் பயிர் ஐந்து வெள்ளிக்காசுக்கும் விற்கப்படும் விற்கப்படும் மட்டும் அதை முற்றுகை போட்டார்கள். மிகப்பெரிய ஒரு பஞ்சம் அந்த சமாரியாவிலே வருகிறது. இருபத்தி எட்டாவது அப்போ israel நாட்டுல பார்க்கும்போது இரண்டு ஸ்திரீகள் வந்து பஞ்சத்தினால என்ன பண்றாங்க, தன்னுடைய பிள்ளைகளை சமைத்து சாப்பிடலாம் என்று ரெண்டு ஸ்திரீகள் வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு என்னுடைய மகனை அடிச்சு சாப்பிடலாம், நாளைக்கு உன்னுடைய மகனை அடிச்சு நாம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பஞ்சம் இருந்ததாக இந்த இடத்துல நாம் இருபத்தி எட்டாவது வசனம், ராஜ பின்னையும் அவளை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், இந்த ஸ்திரீ என்னை நோக்கி உன் மகனை தா, அவனை இன்று தின்போம், நாளைக்கு என் மகனை தின்போம் என்றாள். இந்த இந்த ரெண்டு பெண்கள்ல என்ன பண்றாங்க, முத நாள் ஒரு ஒரு மகனை அடிச்சு சாப்பிட்டுறான். ஆனா ரெண்டாவது நாள் அந்த இன்னொரு பெண் வந்து தன்னுடைய மகனை கொடுக்க மாட்டேன்றான். அதை வந்து ராஜாக்கள் இடத்துல ராஜா அந்த நாட்டு ராஜாக்கள் இடத்துல கொண்டு போய் விசாரி. இருபத்தி ஒன்பது வசனம், அப்போது அவ அப்பொழுது என் மகனை ஆக்கி தின்றோம், மறுநாளே நான் அவளை நோக்கி நான் நாம் உன் மகனை தின்போம், அவனை தா என்றேன், அவள் தன் மகனை ஒழித்து விட்டாள் என்றான். ஏற்பட்டதான ஒரு பஞ்சம் இருந்த அந்த தேசத்திலே பார்க்கிறோம். முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி ஒன்றாவது வசனம், அவன் சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவின் தலை இன்றைக்கு அவன் மேல் இருந்தால் தேவன் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமும் எனக்கு செய்ய கடவர் என்று. இந்த ராஜா என்ன பண்றாரு, எலிசாவின் இடத்துல போய் கேட்கிறார். ஏழாம் அதிகாரம் முதல் வசனம் பாருங்க. அப்போ எலிசா அதற்காக ஒரு தீர்க்க தரிசனம் முடிக்கிறார். ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்திலே சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஏற்பட்டதான ஒரு பஞ்ச நேரத்திலே இந்த ராஜா எலிசாவின் இடத்திலே விசாரிக்க சொல்லுகிறார். அப்ப எலிசா தேவனிடத்திலிருந்து இந்த வார்த்தையை கேட்டு இந்த தீர்க்கதரிசனத்தை அவர் உரை, பஞ்சகாலம் முடிந்தது, இனிமேல் பஞ்சம் இல்லை, இனிமேல் அந்த விலையெல்லாம் ரொம்ப குறைஞ்சு சரியான விலைக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசனத்தை இந்த இடத்துல எலிசா சொல்லுது. நாகமானை குணப்படுத்தினது அந்த காரியங்களை பார்க்கும்போது ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதங்களோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். நாகமான் அங்க சீரிய தேசத்திலிருந்து வர்றார். நாகமான் ஒரு குஷ்டரோகியா இருக்கு. பத்தாவது வசனம், அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். பதினாறாவது வசனம், அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன். இவர் நாகமான் என்ன நினைச்சிருக்காரு? தேவனுடைய நாமத்தை சொல்லி இவர் கையை வச்சு குணமாகும் அப்படின்னு நாகமான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு? இப்போ யோர்தான்ல ஏழு வாட்டி குளிங்க சரியாகும் அப்படின்னா எலிசா அவருக்கு நாகமானுக்கு கோபம் வந்து விடுது. பதிமூன்றாவது வசனம், நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகுவதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பார்ப்பரும் நல்லதல்லவோ என்று சொல்லி கிருத்தோட திரும்பி போனான். இதை கேட்டு நாகமான் கடும் கோபமுடைய, இங்க israel நாட்டுல இருக்க தண்ணியில தான் நான் குணமாகணுமா, ஏன் எங்க நாட்டுல தண்ணி இல்லையா அப்படின்னு அவரு. பதினான்காவது வசனம், அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தான் ஏழு தரம் மூழ்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். எலிசா நாகமானுடைய குஷ்டரோகத்தை குணப்படுத்துகிறதை அநேக அற்புதங்களை எலிசாவும் செய்திருக்கிறார். அதே போல தங்கி இருக்கிற ஒரு ஊர்ல பார்க்கிறோம், ஒரு பெண்ணுடைய குழந்தையை அவர் குணப்படுத்துகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அநேக அற்புதங்களையும் எலிசா செய்திருக்கிறார். இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் பார்க்கிறோம், எலிசாவின் நாட்கள் முடிந்தது என்று இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். எலிசா மரணம் அடைந்தான், அவன் அடக்கம் பண்ணினார்கள். மறு வருஷத்திலே மூவாயிரம் தண்டுகள் தேசத்திலே வந்தது. தீர்க்கதரிசியாகிய எலிசா மரணம் அடைந்தார் என்று இன்னும் அநேக காரியங்கள் எலிசாவை குறித்து இருக்கிறது. அதை குறித்து நாம் பார்க்க நம்ம நேரம். எலிசாவும் மிகவும் அற்புதமான ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிற தேவனிடத்திலே அவர் மிகவும் விசுவாசம் கொண்டு அநேக அற்புதங்களையும் செய்திருக்கிறதை நாம் நாம் இந்த நாளில் எலிசாவின் இடத்திலிருந்து கண்டுகொள்ளும் பாடம் மிகவும் எளிமையான ஒரு பாடம். எலியாவை போல இவரிடத்திலும் விசுவாசத்திலே ஒரு தைரியம் இருந்தது. இவர் எலியாவை அவர் பார்க்கிறார், எலியாவினுடைய விசுவாசத்தை அவர் பார்க்கிறார், விசுவாசத்தினுடைய அந்த தைரியத்தை பார்க்கிறார். அதே அந்த விசுவாசமும் அதே தைரியமும் எலிசாவினிடத்திலும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் அவ்வளவு தைரியமுள்ள ஒரு தீர்க்கதரிசியாக. இன்னொரு இடத்துல நம்ம வாசிக்கும் போது பெரிய படை வந்து எலிசாவை மிரட்டுறதுக்காக வருது. அவர் சொல்றாரு, அவர்களிடத்துல இருக்கிற படையை விட நம்ம இடத்துல இருக்கிற படை மிகவும் பெரிது அப்படின்னு தன்னுடைய உதவியாளர் கேயாசி கிட்ட அவர் சொல்றார். அந்த அளவுக்கு மிகவும் தைரியமுள்ள ஒரு தீர்க்கதரிசியாக எலிசா இருந்திருக்கிறார். அதே போல ராஜாக்களுக்கு விரோதமாக இஸ்ரவேலையும் யூதாக்களையும் மற்ற நாடுகளையும் ஆட்சி செய்த ராஜாக்களுக்கு விரோதமாக கூட எலிசா தைரியமாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தில் உள்ள தைரியம் எலிசாவினிடத்திலே. அதே போல அடுத்தது என்னன்னா ஊழியக்காரர்களை பின்பற்றுகிற ஒரு காரியம். எலி-, எலியாவை எலிசா அப்படி உண்மையாக அவர் பின்பற்ற, அதே போல நாமும் நம்முடைய சபைகளில் நம்முடைய ஊழியக்காரர்களையும் நமக்கு மூத்தவர்களையும் நாம் பின்பற்ற வேண்டும். அந்தபடி இளைஞர்களே, சபையில் உங்க மூப்பருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அதே போல ஊழியக்காரர்களை நாம் பின்பற்ற வேண்டும். அதே அந்த ஊழியக்காரர்களையும் மூப்பர்களையும் பெரியவர்களையும் நாம் கனப்படுத்த வேண்டும். அதே போல அவர்களுடைய விசுவாச வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அதே போல நாமும் அவர்களை அவர்களை பார்த்து நாமும் அவர்களை பின்பற்ற வேண்டும். அதான் எலிசாவினிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். விசுவாசத்திலே தைரியம். அதே போல நம்முடைய சபையிலே பெரியவர்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய அந்த கனத்தையும் மதிப்பையும் நாம் சரியாக இந்த நாளிலே நாம் எலிசாவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.